நடிகர் சூர்யா ஜோதிகா இவங்களுடைய காதல் கதை பலருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனால் இதில் நிறைய சுவாரஸ்யங்களும் அமைஞ்சிருக்குது. அதில் ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். மணிரத்னம் அவர்களுடைய நேருக்கு நேர் படம் வெளியான போது சூர்யாவுடைய வயசு 22. அப்போ அவருக்கு படங்கள் பெரிய அளவில் போகலை. அந்த நேரத்துல தான் பூவெல்லாம் கேட்டுப்பாரு படத்துல ஜோதிகாவோட சேர்ந்து சூர்யா நடிச்சிருந்தாரு. அப்பவே ரெண்டு பேருக்கு இடையில ஒரு விதமான கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் நந்தா படத்துல சூர்யாவோட நடிப்பை பார்த்துட்டு அசந்து போன ஜோதிகா காக்கா காக்கா படத்துல ஹீரோவா சூர்யாவை பரிந்துரை செஞ்சிருக்கிறாங்க. காக்கா காக்கா படத்துடைய கொரியோகிராஃபரா இருந்த பாபி சூர்யாவை காதலிச்சாங்க. ஒரு கடிதத்துல தன்னுடைய விருப்பத்தை சூர்யா கிட்ட தெரிவிச்சாங்க. அதை பார்த்ததுமே அதிர்ந்து போன சூர்யா, ஐயோ பாவி, நான் ஜோவை லவ் பண்றேன்னு சூர்யா சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் பாபிக்கு சூர்யா மீது பயங்கர ஈர்ப்பு. ஜோதிகாவுடன் அவர் பேசிட்டு இருக்க போதுதான் நேரடியா அங்க வந்து திரும்பவும் காதல சொல்லியிருக்காங்க. அதை பார்த்து ஜோதிகா, கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல கிண்டல் அடிச்சிருக்கிறாங்க. ஜோ என்ன நினைப்பாங்களோ நினைச்சிட்டு இருந்த சூர்யாவுக்கு ஜோ இப்படி ஒரு பதில சொல்லுவாங்கன்னு நினைச்சே பார்க்கல. ஒரு பெண்ணை நேரடியா வந்து காதல சொல்லியும் கூட அதை மறுத்த சூர்யாவை ஜோதிகாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாம தன்னோட கண்ணுக்கு முன்னாடியே இன்னொரு பெண் தன்னுடைய காதலன் கிட்ட காதலன்றத கூட கூலா எடுத்துக்கிட்ட ஜோதிகாவை சூர்யாவுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. இரு பேருடைய காதலுமே வீட்டுக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் எதிர்ப்பு, அப்புறம் சமரசன்னு பல்வேறு சவால்களை எல்லாம் சந்தித்ததுக்கு அப்புறமா தான் சூர்யா ஜோதிகாவுடைய திருமணம் நடைபெற்றது.